வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் lunch combo தாங்க செய்ய போகிறோம். இந்த லஞ்ச் காம்போல என்ன செய்ய போகிறோம் பார்த்தோன்னாங்க, சோறு, knolkhol sambar, rasam, கத்திரிக்காய் மசாலா பெரட்டல், muttaigose poriyal, இதுதாங்க இப்போ செய்ய போகிறோம். இப்போ சோறு செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. சாம்பாருக்கு உண்டான பருப்பும் ஒரு தக்காளி ரசத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேங்க குக்கரில். சாம்பாருக்கு நூல்கோல், தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் அரை கிலோ பக்கம் எடுத்துங்க, சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்கேன். 1/4 கிலோ பக்கம் முட்டைகோஸ் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாமே ஒவ்வொன்றா செய்துக்கலாங்க. ரசத்துக்கு சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ ரசத்துக்கு வேக வச்ச தக்காளியை மசிச்சு எடுத்துக்கலாங்க. அளவாக வைக்கிறனால ஒரு பெரிய தக்காளி மட்டும் வேக வச்சுருக்கேங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு பருப்பு தண்ணி எடுத்துக்கலாங்க. இது கூடவே இடித்து வச்ச பூண்டு பல் சேர்த்திக்கலாங்க. சீரக மிளகுத்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 300 கிராம் கொஞ்சம் கூடுதலாக நூல்கோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே சின்ன வெங்காயமும் 10-15 உரிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலை, இது கூட 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் 2 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க சாம்பாருக்கு. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சு விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுருக்கேன், இதுலேயே கொஞ்சமாக கடுகு சேர்த்திருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட 2 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. ரசத்தில் இந்த தாளித்தை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். நல்லா நுரகட்டி கொதிச்சு பொங்கி வரும்போது இறக்கி வச்சிடலாம். கத்திரிக்காய் மசாலா வதக்கலுக்குங்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலை எண்ணெய் கூட தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இது கூடவே 5-6 பூண்டு பல் 1-2 தட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு பல் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காவை 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. இப்போ மசாலா பொடி உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்திக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்த பிறகுங்க ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ட பிறகு தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. அதனால் பார்த்து அளவாக சேர்த்திக்கணும். பத்தலைன்னா மறுபடியும் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வேகட்டும். இப்போ சாம்பாருக்கு 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். காய் வெந்துருச்சுங்க. கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டு தாளிதம் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் கூட தாளிதம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் அரை பதத்துக்கு வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். முட்டைகோஸ் பொரியலுக்கு தாளிச்சு இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா லேசாக செவந்து வரட்டுங்க. இப்போ இதெல்லாம் லேசாக செவந்து வந்துருச்சு. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சுருக்கேன் முட்டைகோசு சேர்த்திக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. kathirikai vathakkal தயாராகிடுச்சு. இது கூட கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கி வச்சுக்கலாம். இப்போ முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, வத்தட்டும். தேங்காய் துருவல் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். இப்போ muttaigose poriyal தயாராகிடுச்சுங்க. இது கூட தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
இன்னைக்கு மதிய சமையல் செய்து முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சோறு, knolkhol sambar, rasam, கத்திரிக்காய் மசாலா வதக்கல், muttaigose poriyal, தயிர், ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், அப்பளம். இப்போ அருமையான சுவையில் lunch combo செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.